ஒரு அரசனுக்கு மூணு மகன்கள் இருந்தாங்க. அந்த அரசன் என்ன பண்ணுறாரு, தனக்கு பிறகு இந்த நாட்டை யார்கிட்ட ஒப்படைக்கிறது, தன்னோட மூணு மகன்கிட்ட யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு அவருக்கு ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. இப்போ அந்த அரசன் என்ன பண்ணுறாரு, அந்த மூணு மகனுக்கும் ஒரு போட்டி வைக்கிறாரு. என்ன போட்டினா, அந்த தன்னோட மூணு மகனையும் கூப்பிட்றாரு அரசன். கூப்பிட்டு, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மூணு பேரும் காட்டுக்கு போய் ஒரு சாக்கு பையை எடுத்துகிட்டு போங்க. அந்த சாக்கு பை நிறையா மூணு வாரத்துக்கு தேவையான உணவு, அதாவது பழம் காய்கறியை நீங்கள் பறித்து ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக மூட்டையை கட்டி எடுத்து வந்து ஒவ்வொரு ஏழைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும், மூணு பேருக்கும் தானம் பண்ணணும். ஆனால் அந்த மூட்டையை வந்து என்கிட்ட பிரித்து காட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு அந்த அரசன். சரின்னு அந்த மூணு மகன்களும் இப்போ காட்டுக்கு போகிறாங்க. காட்டுக்கு போய் என்ன பண்ணுறான், ஒருத்தன் என்ன பண்ணுறான், மரத்து மேலே ஏறி அங்கே இருக்க காய்கறி கனிகள்லாம் எல்லாம் காயாகவே பறித்து, பழம் காய்கறிலாம் எல்லாம் காயாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஒரு மூட்டையை கட்டி எடுத்து வச்சிடறான். பெரிய மூட்டை நிறைய எடுத்து வச்சிடறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பண்ணுறான், மரத்து மேலாம் ஏறலை, மரத்துலேருந்து கீழே விழுந்து கிடக்கல பழம், அந்த பழத்தெல்லாம் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் அப்படியே பொறுக்கி அவன் ஒரு மூட்டையை கட்டி அவன் எடுத்து வச்சிடறான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், சரி என்ன ஏழைக்கு தானே கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருக்க குப்பையெல்லாம் என்ன பண்ணுறான், ஒரு மூட்டையை கட்டி அந்த மூட்டையை வச்சு எடுத்துகிட்டு வராங்க. இப்போ மூணு பேருமே மூணு மூட்டையை எடுத்துகிட்டு அரசங்கிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் எடுத்து வந்துட்டோன்னு. உடனே இப்போ அரசன் சொல்கிறாரு, இந்த மூட்டை வந்து வேறு யாருக்கும் ஏழைகளுக்கு யாருக்கும் இல்லை, நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் கொண்டு வந்த மூணு மூட்டையும் அவங்கவுங்களே பயன்படுத்தணும். இந்த மூணு வாரத்துக்கு தேவையான பொருளை நீங்கள் நீங்களே பயன்படுத்தணும். ஏன்னா மூணு வாரத்துக்கு கொண்டு வந்திருக்கீங்களே, நீங்களே அந்த மூட்டையை பிரித்து நீங்களே பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னார் அரசன். அதாவது உண்மையாக இருந்தானே அந்த மகன் என்ன பண்ணுறான், பழமும் கனிகளையும் மூணு வாரம் சாப்பிட்டுட்டு அந்த நாட்டுக்கே அரசனானா அவன். அதாவது அடுத்தவங்களுக்காக இல்லாமல் நமக்காகனு எதுவுமே செய்யும்போது எந்த ஒரு செயலுமே சிறப்பாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.